இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
புது Innova கார் அது சேட்டுக்கு கிடைக்குதா இல்லை பாஸ்கர் கிடைக்குதா திருவெறும்பூர் கிடைக்குதா ஸ்ரீரங்கத்துக்கு கிடைக்குதான்னு சொல்ல முடியாது. நீங்கள் வட்ட செயலாளருக்கு அஞ்சு பவுன் Chain நான் போடுறேன். திமுகவோட ஒரு ஓட்டு கூட வாங்க.
அதிமுக விஜயபாஸ்கர் அதிரடி ஆஃபர், டபுள் டமாக்கா எலெக்ஷன் மேலா. அதிக ஓட்டு வாங்கினால் Innova கார், வட்ட செயலாளருக்கு ஐந்து பவுன் Chain. உற்சாகத்தில் ரத்தத்தின் ரத்தங்கள்.
வடக்குக்கு அஞ்சு பவுனு, தெற்குக்கு அஞ்சு பவுனு, இதுதான் போட்டி. ஓகேவா? இதை பண்ணுங்க.
திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பில் மதிமுக துரை வைகோ களமிறங்கியுள்ள நிலையில் அதிமுகவில் மாஜி அமைச்சர் விராலிமலை விஜயபாஸ்கர் போராடி வேட்பாளராக பாசறை கருப்பையாவிற்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்து விட்டார். மற்றொரு பக்கம் பாஜக கூட்டணியில் அமமுக களமிறங்கியுள்ளது. இதையெல்லாம் கடந்து புதுக்கோட்டை, திருச்சி உள்பட பல மாவட்டங்களில் ஏராளமான கிராமங்களை பொதுவெளியில் மலம் கழிப்பதை தவிர்க்கும் விதமாக கிராமங்கள் தோறும் கிராமாலயா தொண்டு நிறுவனம் மூலம் தனிநபர் கழிவறைகள், பள்ளிகளுக்கான கழிவறைகள் கட்டி கொடுத்து முழு சுகாதார கிராமங்களை உருவாக்கியதால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் பத்மஸ்ரீ விருது கிராமாலயா தொண்டு நிறுவனத்திற்கு கிடைத்தது. இதன் நிறுவனர் தாமோதரனும் சுயேட்சையாக களம் இறங்கியுள்ளார். திருச்சி தொகுதிக்கான போட்டி கடுமையாக இருக்கும் பட்சத்தில் நான் வாங்கி கொடுத்த சீட்டில் கருப்பையாவை எப்படியும் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று சில தேர்தல் வியூக ஏஜென்சிகளின் உதவியுடன் தேர்தல் பணிகளை முடுக்கிவிட்டுள்ள விஜயபாஸ்கர் வழக்கம் போல தொண்டர்கள் துவண்டுவிடக் கூடாது என்பதற்காக அடிக்கடி அவர்களை பார்த்து உற்சாகப்படுத்தி வருகிறார். மற்றொரு பக்கம் திமுக உள்ளிட்ட எதிரணியினரை கவனித்து அமுக்கி வைக்கும் பணியும் நடக்கிறது. இந்த நிலையில் செவ்வாய்க்கிழமை திருச்சி தொகுதிக்கான புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி தேர்தல் பணிமனைக்கு அதிமுக நகர நிர்வாகிகள் வட்ட செயலாளர்களை அழைத்து வழக்கம் போல உற்சாக உரை நிகழ்த்தியுள்ளார். நம் மண்ணின் மைந்தர் பெரும் சமூகத்துக்கு சொந்தக்காரரான திருநாவுக்கரசருக்கே சீட்டில்லாமல் போய்விட்டது வருத்தமளிக்கிறது என்று அனுதாபத்தை அள்ளி வீசியுள்ளார். அதேபோல வைகோ மகனுக்கு அவர் விரும்பிய இடத்தில் சீட் கொடுத்திருந்தால் அவரும் வெற்றி பெற்றிருக்கலாம் என ஆருடம் கூறினார். தொடர்ந்து பேசும்போது எந்த சட்டமன்ற தொகுதியில் திமுகவை விட அதிக ஓட்டு வாங்கி கொடுத்திருக்கிறீர்களோ அவர்களுக்கு அதிமுக வேட்பாளர் சார்பில் Innova கார் பரிசு வழங்கப்படும். அதற்குள் தேர்தல் கட்டுப்பாடுகள் முடிந்துவிடும். அதே போல வட்டச் செயலாளர்கள் திமுக ஒரு ஓட்டு கூட வாங்காமல் அதிமுகவுக்கு வாங்கி கொடுத்தால் ஐந்து பவுன் தங்கச்சங்கிலி நான் போடுகிறேன். ஏற்கனவே தங்க மோதிரம் வாங்கியிருக்கிறார்கள். அதே போல இந்த தேர்தலிலும் அதிக ஓட்டு வாங்கினால் தங்கச்சங்கிலி பரிசு.
இடையில் ஒருவர் குறுக்கிட்டு அப்ப தெற்கு மாவட்டத்திற்கு என்று கேள்வி எழுப்ப முயன்றார். அப்போது தெற்கு வடக்கு இரு பக்கமும் தலா ஐந்து பவுன் போடுகிறேன், வேட்பாளரிடமும் சொல்லிவிடுகிறேன், இப்பவே களப்பணியை தீவிரமா செய்யுங்க என்று உற்சாகப்படுத்தி அனுப்பினார். மாஜி விஜயபாஸ்கரின் இந்த அறிவிப்பு ரத்தத்தின் ரத்தங்களை உற்சாகப்படுத்தி இருக்கும் நிலையில் திமுகவிலும் இதுபோன்ற அறிவிப்பு வருமா என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள்.
அவர் வைகோ அவர்கள் மகன் துரை வைகோ அவர்கள் அவர் ஒரு இளைஞர், அவர் புதுசாக வந்து தலைவராக இருக்கிறாரு. அவர் முத முத தேர்தலுக்கு வர்றாரு. முத முத தேர்தலுக்கு வர்றப்ப முத முத அவருக்கு ஒரு அவருக்கு ஒரு சீட்டை கொடுக்குறப்ப அவர் விரும்புகிற இடத்துல கொடுத்துருந்தா அவர் நல்லபடியாக வெற்றி பெற்றிருப்பார். கரெக்டாக இல்லைங்களா? அவர் கேட்ட இடத்தையோ அவர் விரும்பிய இடத்தையோ திமுக தலைமை கொடுக்கலாம். அதையும் பண்ணாம அவர் ஏதோ தள்ளி விடுவது போல திருச்சிக்குள்ளே தள்ளி விட்டிருக்கிறார்கள். இனிமே அவர் இதற்கு இதற்கு மேலே அவர் சின்னம் கிடைத்து அவர் அந்த சின்னத்தை ரீச் பண்ணணும். நமக்கு ரெட்டலை ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம் என்று அந்த எடப்பாடியார் சொல்லியிருக்கிறார். மகத்தான வெற்றி. அதனால இப்போ வந்து நம்முடைய அன்பு தம்பி கருப்பையா அவர்கள் புதுமுகம் அல்ல, அவர் பொதுமுகப்பாளராக ஆகிவிட்டார். ஆக அந்த பொது வேட்பாளரை இந்த மண்ணின் மேலே களத்தில் இறங்குங்க. நமக்கு இப்போ செயல்வீரர் கூட்டம் முடிந்து விட்டது. பிரச்சனை கூட வாங்குறீங்களா? தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் விதிமுறைகள்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லாத அளவுக்கு புது Innova கார் அது சேட்டுக்கு கிடைக்குதா இல்லை பாஸ்கர் கிடைக்குதா திருவெறும்பூர் கிடைக்குதா ஸ்ரீரங்கம் கிடைக்குதான்னு சொல்ல முடியாது. அதே வேட்பாளர் சார்பாக அறிவிச்சுக்கிறாங்க. என்னுடைய சார்பாக நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் வட்ட செயலாளருக்கு அஞ்சு பவுன் Chain நான் போடுறேன். திமுகவோட ஒரு ஓட்டு கூட வாங்க வாங்க. அதுக்கு தான் தனியாக வேட்பாளர் கொடுக்குறாரு சாமி. இதை இதை உங்களுக்கு திருப்பி பேசுகிறேன் சுந்தர். ஒன்று தெற்கு ஒன்று தனித்தனியாக போடுறேன் சாமி. ரைட் விடுங்க. வடக்குக்கு அஞ்சு பவுனு, தெற்குக்கு அஞ்சு பவுனு. ரைட்டுங்க, இதுதான் போட்டி. ஓகேவா? இதை பண்ணிடணும். பூத்துக்கு இது பொருத்தம். எந்த இப்போ சேகரன்னா அவர் பூத்தில் வாங்கிட்டார், போ சேகரனுக்கே போட்டுரும். அப்புறம் வட்ட நிர்வாகிகள்லாம் வேட்பாளர் எல்லா நிர்வாகியும் பண்ணால் நான் வேட்பாளர்கிட்ட சொல்லிடுவேன்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.